வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு இயர்பட்ஸோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த இயர்பட்ஸ் பார்த்திங்கன்னா நான் ரீசெண்டாக வாங்கினேன். இதோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எக்ஸாக்ட்லி எண்ணூறுரூவா தான் அது. எண்ணூறுரூவாய்க்குனா ரொம்ப கம்மியாக இருக்குது மேடம், சவுண்டு எதுவுமே நல்லா இருக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் கிடையாது. இதோட ப்ரைஸ் எண்ணூறு. ஆனால் ஆயிரரூவா மேலே நீங்கள் வாங்குகிற எல்லா ஃப்யூச்சர்ஸுமே இதில் இருக்குது. முக்கியமாக சவுண்டு, பா டிடிஎஸ் சவுண்ட் எஃபெக்ட் வந்து இதில் இருக்குது. நான் வந்து டெஸ்ட் பண்ண வரைக்கும் சவுண்டு வந்து செம்ம லவுடாக இருக்குது. சூப்பரான சவுண்ட் குவாலிட்டி இதில் இருக்குது. அப்புறம் வந்து சார்ஜிங் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர்லேயே ஏறிடுதுன்னு சொல்லலாம். ஆஃப் அன் ஹவருங்கிறது நான் எக்ஸாக்டாக சொல்கிறேன். பட் இது நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு உங்களோட கரண்ட் எபிலிட்டிஸை பொறுத்து இதோட சார்ஜிங் எபிலிட்டி வந்து மாறும்னு நினைக்கிறேன். பட் ஆஃப் அன் ஹவரில் இது வந்து ஃபுல்லாக சார்ஜ் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் வந்து இதோட சார்ஜ் பேக்கப் வந்து இருக்குது. ஒன் வீக் பா. அப்புறம் இதோட பில்ட் குவாலிட்டி ரொம்பவே நல்லா தான் இருக்குது. ப்ளூ கலர், இந்த சவுண்டை பார்த்தீங்களா, நல்லா இருக்குல்ல? ஃபைவ் பாயிண்ட் டூ ப்ளூடூத் அந்த க கனெக்டிவிட்டி தான் இதில் இருக்குது. ஸோ இயர்பட்ஸும் நல்ல ஃபிட்டிங்காக தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, இதை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸை தொட்டு செக் பண்ணி பாருங்கள்.